So Deepavali தீபாவளின்னு தீபாவளிக்கான ஒரு பரபரப்பாக எல்லாம் இயங்கிட்டு இருப்போம். ஆஹ் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, நமக்கு ரெகுலர் சேல்ஸ் அண்ட் நம்மளோட இந்த செலி செலிப்ரேஷனுக்கான சேல்ஸ் அப்படிங்கிறது ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுலேயுமே சூப்பராக போயிட்டுருக்கு. கஸ்டமர்ஸ் வந்து பெரிய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. நாங்கள் ஸ்டாக் பின்னாடி ஓடிட்டே இருக்கோம். உங்களுக்கு தேவையான ஸ்டாக்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறது, ஷூட் கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் ரன் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி மீன்ஸ் இன்றைக்கி நம்ம வந்து ஸோ இன்றைக்கி சிக்ஸ்டீன்த் அக்டோபர் வியாழக்கிழமை தேர்ஸ்டே புக்கிங் எடுத்தீங்க இல்லையா, அது வரைக்குமான கொரியர்ஸ் நாங்கள் வந்து கொரியர் பர்சன்ஸ் கிட்ட எஸ்டி ப்ரொஃபஷனல் எல்லாம் கொடுத்துட்டோம். மேக்ஸிமம் சாட்டர்டேக்குள்ளே பிஃபோர் திவாலி நமக்கு ரீச் ஆயிருங்க. ஸோ இன்றைக்கி மேலே இப்போ இந்த ஈவினிங் ஒரு சிக்ஸ்க்கு மேலே செவன் வரைக்கும் அவங்க என்ன முடியுமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற பேக்கிங் எல்லாமே தேர்ஸ்டே, அதாவது தீபாவளி முடிச்சுங்க, திங்கள் செவ்வாய் புதன் முடிச்சு வியாழக்கிழமை நாங்கள் வந்து போஸ்ட் அடுத்து நம்ம உம், நம்மளோட கொரியரை எஸ்டி ப்ரொஃபஷனலில் கொடுக்குறோம். Because அங்கங்கே ஹப்பில் போய் ஸ்டோர் ஆயிருங்க. அப்போ நம்ம உங்களுக்கு வந்து மறுபடியும் ஷிப்பிங் லேட் ஆகும். அதனால் இன்னைக்குலேருந்து நீங்கள் புக்கிங்ஸ் எல்லாம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் போட்டுருங்க. நான் சார் வந்து தனியாக உங்களுக்கு ஒரு ரூமே அலாட் பண்ணி கொடுத்துட்டாங்க. உங்களோட கொரியர்ஸ் வந்து டேட் வைஸ் பேக் ஆகி ரெடியாக இருக்கும். அஹ் அடுத்து தீபாவளி முடிச்சு டுவெண்ட்டியத் தீபாவளி இல்லைங்களா, twenty first twenty second twenty third அடுத்து டுவெண்ட்டி ஃபோர்த் தேர்ஸ்டேலேருந்து கொரியர்ஸ் வந்து ஆஸ் யூஷுவல் ரன்னிங் ஆயிரும். ஸோ நீங்கள் ரெகுலர் போஸ்ட் பாருங்கள், புக்கிங் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி வரைக்கும் புக் பண்ணது உங்களுக்கு பிஃபோர் தீபாவளி கிடச்சிரும். ஆஃப்டர் தீபாவளி ப்ரோக்ராம் எல்லாமே நாங்கள் ஷெடியூல் பண்ணி அனுப்பிச்சிருவோம். ஸோ நம்மளோட போஸ்ட் எல்லாம் நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு வேணுங்கிறதையும் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். தீபாவளிக்கு Sri Chakravarthy Mall லீவ் கிடையாது, ஷாப் ரன்னிங். ஷாப் விசிட் பண்ணிட்டும் பார்த்து நீங்கள் வேணுங்கிற கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போகலாம். Thank you.